மகள் RamyaMuthubabu அவர்கள். RamyaMuthubabu பெரிய சிறப்பு என்னன்னா, எங்க போனாலும் குடும்பத்தையும் கூட்டு வந்துருவாங்க. குடும்பத்தை கூட்டு வந்து, ஏன்னா அது நல்ல பழக்கம். சாதாரணமாக நினைக்காதீங்க. தன்னுடைய வாரிசுகளை வந்து மேடையில் என்ன நடக்கிறது, இந்த ஊர்களில் என்ன நடக்கிறது என்பதையெல்லாம் காண வைப்பது, தரிசிக்க வைப்பது, அம்மனை தரிசிக்க வைப்பது என்பதெல்லாம் வந்து ஒரு புண்ணிய காரியம். அது குடும்பத்தோடு சேர்ந்து செய்வது என்பது உண்மையிலேயே எங்களுக்கெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சி. RamyaMuthubabu ரொம்ப அற்புதமாக பேசுவாங்க. மூணாம் தேதி கோயில்பட்டியில பத்திரகாளி அம்மன் கோயிலில் பக்தியால் மேம்படுவோம் அப்படிங்கிற தலைப்புல தனி சொற்பொழிவு ஒன்றரை மணி நேரம் பேச இருக்கிறாங்க. வீட்டுக்காரர் மட்டும் கரெக்டாக கை தட்டுறாரு. அப்படி உற்சாகம் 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 கொடுக்கணும்ல.
முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இங்கு கூடியிருக்கும் பக்த பெருமக்களுக்கும் இந்த விழாவினை ஏற்பாடு செய்திருக்கும் இந்து சமய பேரவை பேரவைக்கும் என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ம்
சொல்லிலே உயர்ந்த சொல்லை பேசுக என்பர்.
ம்
சொல்லிலே உயர்ந்த சொல்லை பேசுக என்பர். என் நடுவர் தமிழ்ச்செம்மல் பாமணி ஐயா அவர்கள் உயர்ந்த சொல்லிலும் செயலிலும் நிலையாக இருந்து வருகிறார். அவருக்கு என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு
ம் இந்த மாதிரி யாராவது சொன்னீங்களாம்மா? மூணு பேர் இருக்கிய, என்ன அழகா சொல்றாங்க.
அடுத்து என்னோடு பேச வந்திருக்கும் அன்புசால் உள்ளங்களுக்கும் இசை வல்லுநர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என் உரையை துவங்குகிறேன்.
ம்
அருமையான தலைப்புங்க, ரொம்ப ரொம்ப அருமையான தலைப்பு. மகாபாரதத்தின் வெற்றிக்கு துணை நின்றது பகவான் கண்ணனா, கொடைவள்ளல் கர்ணனா?
ம்
பகவான் கண்ணன் அங்கு சொல்லியாச்சு. கண்ணனுக்கு நிகராக மகாபாரதத்தில் ஆயிரம் ஆயிரம் கதாபாத்திரங்கள் இருக்கிறது, ஆயிரம் ஆயிரம் கிளைக்கதைகள் இருக்கிறது. ஆனால் ஆயிரம் ஆயிரம் ஆளுமைகளும் இருக்கிறது. பேர் சொல்லக்கூடிய ஆளுமைகள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனா கண்ணனுக்கு நிகராக, அந்த பரந்தாமனுக்கு நிகராக யாரை சொல்கிறார்கள்? இன்று தலைப்புக்கு கொடைவள்ளல் கர்ணனை சொல்கிறார்கள்.
ம் அதை சொல்லுங்க.
கர்ணன் வந்து அப்படி ஒரு சொரூபங்க. இவங்க சொன்னாங்க முதல்ல ஆஹ் எழுத்தாளர் வள்ளி சேர்மலிங்கம் ஐயா கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்லிடுறேன்.
ஆ
அந்த குருதி வந்து கொடுத்துட்டு தானமா நீ வந்து துரியோதனனுக்கு வந்து கேட்டிருந்திருக்கலாமே, ஆட்சி கொடுத்துருங்கன்னு கேட்டிருந்திருக்கலாமே, அதுக்கு நான் முதல்ல பதில் சொல்லிடுறேன்.
ஏன் அருமை. ஆ
மகாபாரத கதையை திரும்ப படிங்க அப்படின்னு தான் நான் சொல்லணும்.
ஆமையா, ஒழுங்கா படிங்கய்யா.
ஆமா, ஏன்னா கர்ணன் எங்கேயாவது தனக்காக வாழ்ந்தார் என்று ஒரு இடத்தை காட்ட சொல்லுங்க.
ஆமா. ஆ
ஒரு இடத்தில் கூட கர்ணன் தனக்காக வாழவில்லை. ஏனென்றில் உண்மை தெரிந்த பின்பு அவர் அன்னைக்கே சொல்லியிருந்திருக்கலாம், ஐயா ராஜாங்க எனக்கு தான், நான் தானே மூத்த பையன். அது துரியோதனுக்கும் கிடையாது, தர்மருக்கும் கிடையாது, கர்ணனுக்கு தானே சொந்தம். அந்த ஆட்சி வந்து யாருக்கு சொந்தம்? கர்ணனுக்கு தானே சொந்தம். உண்மை தெரிஞ்ச உடனே சொல்லியிருந்திருக்கலாமே. அவரால் என்றுமே அப்படி தனக்கென வாழ அவர் நினைத்ததும் இல்லை, அவர் வாழ்ந்ததும் இல்லை.
ம்
கொடுத்து கொடுத்து சிவந்த கைகள் அவரது.
தாய், தந்தை, குரு, அப்புறம் கடவுள் எல்லாருமே கைவிட்டாங்க. சொன்னாங்க. அந்த இன்னொரு கேள்வியும் கேட்டாங்க, குருட்ட வந்து நீங்க உண்மைதான், நான் இருக்கிறதானே சொல்ல முடியும், இல்லாதது சொல்ல முடியாது ஐயா, அதானே சொல்ல முடியும்.
ஆஹ் அது அதுல என்ன சொல்லியிருக்கு அதானே சொல்ல முடியும்.
அவர் வந்து அவ்வளவு அழகா இருப்பாராம். கர்ணர் மாதிரி ஒரு அழகான பிறவியை பார்த்ததே கிடையாது, அவ்வளவு அழகா இருப்பாராம். அப்படி சூரிய பகவானோட புத்திரர் அவர். அப்ப எவ்வளவு அழகா இருப்பார், பிரகாசமா இருப்பாராம். அவரை பார்த்த உடனே அவரே முடிவு பண்ணிக்கிட்டாரு, ஆமா இவர் வந்து ஒரு அந்தணனா தான் இருக்க முடியும்னு நினைச்சு அவர் வந்து வித்தையை கற்றுக் கொடுத்தாரு. அதானே தவிர அவர் வந்து பொய் சொல்லி அவர் வந்து அங்க நான் போய் பொய் சொல்லி போய் க வித்தைகளை கத்துக்கணும்னு அவர் நினைக்கவே இல்லை. அதனால அவர் கூட உண்மை தெரிஞ்ச உடனே கற்ற கல்வி உற்ற நேரத்தில் மறந்து போகணும்னு ஒரு சாபத்தை கொடுத்தாரு. அப்படிப்பட்ட ஒரு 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 இக்கட்டான நிலை அவருக்கு. அதே மாதிரி அவர் வந்து ஒரு முக்கியமான விஷயம் இன்னொன்னு சொல்றேன், கண்ணன் வந்து சூழ்ச்சி செஞ்சா சொல்லக்கூடாது, சூழ்ச்சி தான் செஞ்சாரு.
அவ்வளவுதான்.
ஆஹ் சூழ்ச்சி செஞ்சுதான் எல்லா இடத்துலயும் வித்த அவரை வந்து ஜெயிச்சிருக்காரு. மகாபாரத போறத போர்ல வந்து அவர் வந்து ஜெயிச்சாருன்னா எல்லா இடத்துலயும் சூழ்ச்சி செஞ்சிருக்காரு, சூழ்ச்சி செஞ்சதுனால தான் ஜெயிச்சாரு. உதாரணமா அவர் வந்து கண்ணன் கண்ணன் என்ன பண்றாரு, ஆஹ் கர்ணன் கர்ணன் வந்து குந்தியோட பையங்கிற விஷயத்த வந்து முதல்ல தெரியப்படுத்திடலாம். ஏன் முதலே தெரியுமே, பரந்தாமனுக்கு தான் முதலே தெரியுமே, சொல்லி இருந்திருக்கலாமே, அப்போதே போய் அவருக்கு வந்து அறிவு அறிவுரை சொல்லி இருந்திருக்கலாமே, ஏன் செய்யல? கரெக்டா அந்த போர் வர நேரத்துல அவர் மனசை வந்து கலங்கடிக்கிறதுக்காக கொண்டு போய் அந்த உண்மையை சொல்றாரு. ஆனா அப்பவும் அவர் வந்து கர்ணன் வந்து அந்த உண்மை தெரிந்த பின்னும் அவர் சாப்பிட்ட சாப்பாட்டுல நன்றி உணர்ச்சி இருக்கு. அந்த நன்றி உணர்ச்சிக்காக துரியோதனனிடம் இருந்து அவர் விலகு விலகுவதா இல்லை, அதுதான் உண்மை. அதே மாதிரி இது அவர்கிட்ட பாச்சா பலிக்காதுன்னதும் என்ன ஒரு வில்லத்தனம் பாருங்க அந்த கண்ணனுக்கு. நேர போய் குந்திட்ட சொல்லியாச்சு, அம்மா உன்னோட மூத்த பிள்ளை இருக்கான்ல, நீ ஆத்துல விட்டியே அந்த பையன் யார் தெரியுமா, கர்ணன் தான். நீ போய் கர்ணன் இருக்கிற வரைக்கும் இந்த துரியோதனன் வந்து வீழ்வதற்கு வாய்ப்பு கிடையாது. ஆனா அதே கர்ணன் பாண்டவரிடத்தை வந்து சேர்ந்துட்டா கதை வேற மாதிரி. அதனால குந்திட்ட போய் இது நடக்காதுன்னு தெரியும் கர்ணனுக்கு கண்ணனுக்கு. அதனால இருந்தாலும் போய் குந்திட்ட சொல்றாரு. குந்திட்ட சொன்னதுக்கு அப்புறம் குந்தி என்ன செய்யறாங்க, துடி துடிச்சிட்டு மகனை பார்க்க கிளம்புறப்ப கூட நில்லு, ரெண்டு வரத்தை கேட்டுட்டு வா. என்ன வரம்? நாகாஸ்திரத்தை அர்ஜுனன் மேல ஒரு முறைக்கு மேல திரும்ப பயன்படுத்தப்படு பிரயோகிக்க கூடாது.
பிரயோ பிரயோகிக்க கூடாது.
அடுத்து அர்ஜுனனை தவிர வேற யாரையும் நீ கொல்லக்கூடாது. பாண்டவர்ல மீதி இருக்கிற நாலு வரையும் நீ கொல்லக்கூடாது. ரெண்டு வாரத்தை கேட்டுட்டு வா. இவளும் சரின்னு சொல்லிட்டு கல கிளம்பி போயிடறாங்க. கதைகளை ஃபுல்லும் இவங்க எல்லாரும் சொன்னதுனால மக்களே உங்கள்கிட்ட நான் வந்து அந்த உணர்ச்சிகளை வந்து கடத்த முய முற்படுறேன். இதை நீங்க காட்சியா கொஞ்சம் நினைச்சு பார்த்துட்டே வாங்க. குந்தி போறாங்க, அந்த காட்சியில ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதை பார்த்தவங்க படிச்சவங்க கண்ணுல இருந்து கண்ணீர் வராம அந்த இடத்த கடந்து போகவே முடியாது. அப்போ போய் கேட்ப கேக்குறாரு, சொல்றா குந்தி வந்திருப்பா, என் கூட வந்துரு, நம்ம பாண்டவர்களுக்கு தலைமையை நீ நீ ஏந்தி நில்லு அப்படின்னு கூப்பிடுறார். ஆனா அவர் வந்து, நீ இவ்வளவு நாள் எங்கம்மா போயிருந்த, ஆஹ் என்னை எல்லாரும் கைவிட்டப்போ து- துரியோதனன் மட்டும்தான் நம்ம எனக்கு வந்து ஒரு ஒரு இது கொடுத்து, ஒரு இடம் கொடுத்து, ஒரு ஆட்சி கொடுத்து, என்னை குலப்பெயரால் எத்தனை முறை நான் அவமானப்பட்டிருப்பாரு. அந்த கர்ணன் வந்து அந்த குலப்பெயரை சொல்லி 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 எத்தனை இடத்துல அவர் அவமானப்பட்டிருப்பாரு. அது எல்லாத்துக்கும் மருந்தா யார் இருந்தார்னா துரியோதனன். துரியோதனன் வந்து கெட்டவன், கூடா நட்பு அதெல்லாம் கிடையாது. துரியோதனன் கர்ணனுக்கு எப்பொழுதுமே ஒரு நல்ல நட்பா, நண்பனாக மட்டும்தான் இருந்திருக்கான். துரியோதன நட்போ கர்ண நட்போ ரொம்ப சுத்தமானது, பரிசுத்தமானது. அப்படி இருக்கிறப்போ எப்படி கர்ணன் துரியோதனை விட்டுட்டு வருவான் சொல்லுங்க? என்னால வர முடியாதுமா அப்படிங்கிறான். அப்போ குந்தி வந்து கிளம்பி வர வேண்டியதானே, எவ்வளவு செல்ஃபிஷ் பாருங்க. அவங்களும் என்ன கேக்குறாங்க, அப்போ கர்ணன் கே கண்ண கண்ணன் சொல்லி கொடுத்த மாதிரி நாகா நாகாசுரத்தை வந்து நீ திருப்பி பட ஒரு முறைக்கு மேல அர்ஜுனன் மேல பயன்படுத்தாத அப்படின்னு சொல்லி சொல்றார். உடனே அவன் சிரிச்சுக்கிட்டே சரிம்மா அப்படிங்கிறான். அடுத்து பாண்டவர்கள்ல அர்ஜுனன் தவிர மீதி யாரையும் நீ கொல்லக்கூடாது, அதுக்கும் சரிம்மாங்கிறான். இந்த காட்சியை கொஞ்சம் யோசித்து பாருங்க. குந்தி வந்து வரம் கேட்டு போல, அவனோட இறப்புக்கு அவளே ஒரு அடித்தளம் அமைத்து கொண்டு போறா. அப்படி இருந்தும் அந்த இடத்துல கர்ணன் வந்து அந்த உணர்ச்சியை யோசித்து பாருங்க. இந்த காலத்துல இளைஞ சின்ன பிள்ளைங்க நீங்க எல்லாரும் இருக்கிறீங்க. நம்ம வந்து அம்மா வந்து ஒரு சின்ன விஷயம் ஏதாவது நம்மள்ட்ட இது பண்ணாலே அவ்வளவு கோவப்படுறோம். அவனோட நெஞ்சுரம் எப்படி இருக்கும் பாருங்க, அவனோட மனம் எப்படி இருந்து என்ன பாடுபட்டிருக்கும் பாருங்க. மகாபாரதத்துல தேம்பி தேம்பி அழுற இடம் அப்படின்னா இது ஒரு இடம். இந்த இடத்துல வந்து யாராலும் அழாம போகவே முடியாது மகாபாரதத்துல. அவர் வந்து அதுக்கும் தன்னோட சாவுக்கும் அவரே சரின்னு சொல்றாரு. அதுதான் உண்மை. அப்போ அங்கிருந்து அங்க அடுத்து நான் வந்து முடிவுக்கு வந்துடுறேன். போர் நடக்கிற இடத்துல வந்துடுறேன். அந்த போர் நட அந்த போர் நடக்கிறதுக்கு முன்னக்கூட்டி இன்னொரு விஷயம் சொல்லணும். அந்த கர்ணன் வந்து கண்ணன் வந்து என்ன செய்யறாருன்னா, கண்ணன் யார் பக்கம் நிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் வெற்றி, இது தெரியும். அப்ப வந்து இத சகுனி வந்து துரியோதனனுக்கு சொல்லிடுறான், நீ கண்ணன் கண்ணன் வரலன்னா கண்ணனோட படையாவது கேளு அப்படின்னு சொல்லி சொல்லிடுறான். இவர் வந்து இவர் தான் பரந்தாமன் ஆச்சே, இவர் க துரியோதனன் முதல்ல வரான், அதுக்கப்புறம் தான் அர்ஜுனன் வரான்னு தெரியும். வரான் துரியோதனன் வந்தான்னு தெரிஞ்ச உடனே படுத்த மாதிரி தூ தூங்கின மாதிரி படுத்துக்கிட்டாரு. படுத்துக்கிட்டு இருந்தோடனே நம்ம தான் ஃபர்ஸ்ட் வந்துட்டோம்னு துரியோதனன் நினைச்சிட்டு கண்ணனோட தலைமாட்டுல போய் உட்காந்துக்கிறாரு. அர்ஜுனன் ரெண்டாவதா வந்தான். அவன் என்ன பண்ணான்னா கால் மாட்டுல போய் உட்காந்தான். துரியோ கண்ணன் கண் முழிச்சு பாக்குறப்போ யார் தெரிவா? ஆட்டோமேட்டிக்கா அர்ஜுனன் தான் தெரிவான். அப்ப அர்ஜுனன்ட்ட வந்து நீ உனக்கு என்ன வேணும் சொல்லு. உடனே அவன் நான் தான் ஃபர்ஸ்ட் வந்தேன், ஆனா நான் அவனை தான் பார்த்தேன், அதனால அவனுக்கு தான் நான் வரம் கொடுப்பேன். உடனே அவன் சொல்றான், நான் வந்து எனக்கு நீங்க தான் வேணும் கண்ணா, நீ வந்துடு என் கூட. உடனே இவன் அப்பா நம்ம கேட்க நினைச்சது என்னது, கண்ணனோட படை, அது நமக்கு கிடைச்சா போதும், கண்ணன் எங்க இருந்தா எனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா கண்ணன் பெரிய படை, அவன் உன் படையை கொடு அப்படின்னு சொல்லி அந்த கதை நடக்குது. அந்த ஒரு பொய் தூக்கத்தை வேற போடுறாரு. எவ்வளவு சூழ்ச்சி இருக்கிற எல்லா இடத்துலயும் கர்ணனுக்கு எதிராக கண்ணன் வேத கூட அங்க வந்து அவர் வந்து அவ்வளோ அழகா வந்து இது பண்ணாரு. ஒரே ஒரு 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 வரிகள், கண்ணதாசன் வரிகள் இந்த இடத்துல சொல்லணும்னு நினைக்கிறேன். நீ நடத்தும் நாடகத்தில் நானும் உண்டு, என் நிழலில் கூட அனுபவத்தில் சோகம் உண்டு. அதுதான் கர்ணன். அவனோட நிழல்ல கூட சோகம் இருக்கான். அந்த அளவுக்கு பகைவர்களை நானும் வெல்வேன் அறிவினாலே, ஆனால் நண்பரிடம் தோற்றுவிட்டேன் பாசத்தாலே. நான் இருக்கும் நிலையில் உன்னை என்ன கேட்பேன், இன்னும் நன்மை செய்து துன்பம் வாங்கும் உள்ளம் கேட்பேன். யோசித்து பாருங்கங்க, யாராவது இப்படி ஒரு வந்து வரியை வந்து கண்ணதாசன் மாதிரி வேற யாராலும் எழுதவே முடியாது. அந்த அளவுக்கு வந்து ஒரு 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 கர்ணன் வந்து ஒரு கொடையாளியா அங்க இருந்தது மட்டும் இல்லாம கண்ணனுக்கு வந்து கர்ணனால மட்டும்தான் இந்த மகாபாரத போர் வந்து வென்றது என்று சொல்லி என் உரையை முடிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
RamyaMuthubabu அவர்களுக்கு அவர்களை கௌரவிக்கிறோம். அடுத்ததாக திருமதி டயானா பாடகி அவர்களை மினிதா முருகேசன் அவர்கள் கௌரவிப்பார்கள்.